தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவிடம் ஒரு தொகுதி கொடுங்கள் என்று கெஞ்சுகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுகவிடம் ஒரு தொகுதி கொடுங்கள் என்று கெஞ்சுகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக கூட்டணி இருநூறு தொகுதிகளில் திமுக போட்டியிட முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே உள்ள கூட்டணி கட்சிகளில் கடந்த சட்டசபை தொகுதிகளில் எத்தனை தொகுதி வெற்றி பெற்றார்களோ அந்த தொகுதி எண்ணிக்கை மட்டும் வழங்கப்பட உள்ளது. காங்கிரஸ் பதினேழு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. அந்த பதினேழு தொகுதிகள் தான் வழங்கப்பட உள்ளது. விசிக மதிமுக நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அந்த நான்கு தொகுதிகள் தான் வழங்கப்பட உள்ளது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் இரண்டு இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளன. ஆக இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் தலா இரண்டு தொகுதிகள் வழங்கப்பட உள்ளது. மனிதநேய மக்கள் கட்சிக்கு இரண்டு தொகுதி வெற்றி பெற்றது, அதற்கு இரண்டு தொகுதி. வேல்முருகன் கட்சிக்கு ஒரு தொகுதி வெற்றி பெற்றது, அந்த ஒரு தொகுதி தான் வழங்கப்பட உள்ளது. ஆக இருநூறு தொகுதிகளில் திமுக முடிவு செய்துள்ளது. தற்பொழுது திமுக கூட்டணியில் புதிதாக ஒரு கட்சி இணைய முடிவு செய்துள்ளது. திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. தனக்கு ஒரு தொகுதியாவது கொடுங்கள் என்று கெஞ்சி கேட்கிறார் அதன் தலைவர். வேறு யாருமல்ல, புதிய தமிழகம் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி திமுக கூட்டணியில் இணைய முடிவு செய்துள்ளார். இதற்காக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தங்களுடைய கட்சிக்கு ஒரு தொகுதியாவது கொடுங்கள் என்று கெஞ்சுகிறார். ஆனால் திமுகவோ புதிதாக எந்த ஒரு கட்சியையும் சேர்க்க தயாரில்லை. ஏனென்று சொன்னால் இருநூறு தொகுதிகளில் திமுக போட்டியிட முடிவு செய்துள்ளது. மீதி முப்பத்தி நான்கு தொகுதிகள் தான் கூட்டணி கட்சிக்கு. புதிதாக கட்சிகளை சேர்த்தால் தொகுதி பற்றாக்குறை ஏற்படும். ஆகவே புதிய கட்சிகளுக்கு தொகுதி வழங்க திமுக முடிவு செய்யவில்லை. ஆனால் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தனக்கு ஒரு தொகுதியாவது கொடுங்கள் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டிருக்கிறார். திமுக மனதிறங்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.